பன்னெண்டு வயசு ஒரு பெண் பிள்ளைக்கு சிறுநீர் பிரச்சனை, ஒன்பதாவது படிக்கக்கூடிய மாணவருக்கு சிறுநீர் பிரச்சனை, ஆறு வயசு கூட தாண்டாத சில குழந்தைகளுக்கு சிறுநீரகம் செயலிழந்து போயிடுது. ஸோ ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். எனக்கு ஆக்சுவலாக உடம்பு சரியில்லை. பெட்டில் ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒரு அம்மா அழுதுட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், சிறுநீரகம் செயலிழந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, டாக்டர்லாம் கைவிரிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் வேணால் டயாலிசிஸ் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன மெயின் ரீசன், ஏன் அந்த வயசில் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன வார்த்தைகள் ரொம்ப வேதனையாக இருந்தது. ஜங்க் ஃபுட்ஸு, இதுக்கு காரணம் மூல முதற் காரணம் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் தான். கேட்கும் போதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. குர்குரே, பிங்கோ, லேஸு, ஜல்லி அப்படிங்கிற பேர்லாம் ஒன்று விற்கிது இல்லையா, ஏன் அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவள் கேட்ட அடம்பிடிப்பா, அது கொடுக்கலைன்னா அப்படியே படு சாப்பிட மாட்டா, ஸோ அதனால் நாங்கள் வாங்கி கொடுத்து கொடுத்து பழக்கம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அதிகமாக அந்த பொண்ணு அந்த குழந்தை சாப்பிட்டது வந்து ஜங்க் ஃபுட்ஸ் தான். ஸோ தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்க அடம்பிடிச்சி அழுதாலும் வாங்கி கொடுக்காதீங்க. ஜங்க் ஃபுட்ஸை முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். It's very very dangerous. உங்கள் குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப அதிக பாதிப்பை உண்டு பண்ணுறதுன்னா ஜங்க் ஃபுட்ஸ் தான். நிறைய கேன்சர் ப்ராப்ளம் வருது, மூளை பாதிக்கப்படுது, கல்லீரல், நுரையீரல் எல்லாமே குழந்தைங்களோட உடல் உறுப்புகள் அனைத்தும் பாதிக்கப்படுறது ஜங்க் ஃபுட்ஸ்னால தான். ஸோ ப்ளீஸ் கிராமப்புறத்தில், அதாவது கிராமத்தில் தயாரிக்கக்கூடிய கடலை மிட்டாய், அந்த மாதிரி எள்ளு மிட்டாய், அந்த மாதிரி மிட்டாய், அதாவது அந்த மாதிரி ஐட்டங்களை உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஓகேவா? ஸோ வீட்டில் முடிஞ்சளவு வீட்டில் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க கேட்க மாட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. உங்கள் குழந்தைங்களோட உயிர் முக்கியம்னா ஜங்க் ஃபுட்ஸை தவிர்த்துடுங்க.